சாமி இது சாமி இது. Thank you சொன்னியா? ஆ தொகை ஆசீர்வாத் கர்றஸ் ஆசீர்வாத் ஆசீர்வாத் ஆசீர்வாத்.
Super super, thank you.
Super. தேவை மாதிரி தவராஜில தொகை
Oh. तुमका पिल्लो विक्की ओकेया? हाँ, विक्की पिल्लो कोणो?
மாவியாடு.
मावे काय गोबरिया?
மாவீரன்
ஐயா.
ஐயா மன காயா?
ஐயா.
ஐயா மன காயா?
தாத்தா. சரி சரி.
மே தீம்பு பாப்பா.
பாப்பா பாப்பா வெள்ளையா இருக்கா, நான் வெள்ளையா இருக்கேனா? யார் வெள்ளை? யார் வெள்ளை? நான் இல்லை, பாப்பா தான் வெள்ளையா? கூப்பிடு, பார்க்குறான் பாரு.
அக்கா.
ரொம்ப ஆசையாக இருக்கான் சூரி.
கேசா கேசா ஐயா.
ஐயா ஐயா.
ஹாய்.
ஹாய் ஹாய். ஐயா இல்லை, தாத்தா தாத்தா தாத்தா.
அக்கா. ஐ ஐயா ஐயா. தீம்பு பாப்பா.
சரி சரி. ஐயா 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 ஐயா.
ஐயா.
கால் முத்தம் கொடு, கால் முத்தம் கொடு, கால் முத்தம் கொடு, கால் தொட்டு முத்தம் கொடு. ஆ, அவன் நடக்கிறப்ப நீ தூக்கலாம் என்ன?
ஆ ஆ.
இல்லாட்டி சாஞ்சிருவான், முதல்ல சாஞ்சிருவான், பயந்துட போகிறான். எப்படி பார்க்குறான் பாரு உன்னை. பட்டு குட்டிமா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? இப்போ நான் காஃபி குடிக்க போகிறேன். வாங்க காஃபி குடிக்கலாம். ஒரு காஃபி குடித்தாதான் ஒரு ஹாட் ட்ரிங்க்ஸ் குடித்தா ஃபீல் வரும். டீ எங்கே குடிக்கணும்? ஏன்னா ஹைவேஸில் திருவண்ணாமலை, திருச்சி அங்கே போகிறப்போ, ஹைவேஸில் போகிறப்போ அந்த கும்பகோணம் டிகிரி காஃபி இருக்கு இல்லையா, அங்கே சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஒரு சின்ன பொட்டி கடை, ஒரு சின்ன ஒரு எளிமையான கடை இருந்துச்சுன்னா அங்கே ஒரு இறங்கி ஒரு கிளாஸில் டீ சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கும்பகோணம் டிகிரி காஃபியில் ஒரு காஃபி இருபத்தஞ்சி ரூபா, சூடே இருக்காது. நாட்டு சக்கரை போடுறேன்னு சொல்லிட்டு சாதா சர்க்கரை போடுவான், சுத்தமாக சூடு இருக்காது. ஒரு வாட்டி நான் என் ஃப்ரெண்டு திருவண்ணாமலை போகிறப்போ இறங்கி சாப்பிட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா பில்லு. திட்டிட்டா வந்தேன் நான், காஃபினா சூடாக இருக்கணுன்ட்டு. எங்கள் ஒய்ஃப் கூட எனக்கு காஃபி தரப்போ சூடாக தருவாங்க, நல்லா கொதி கொதிக்க தருவாங்க. சூடாக சாப்பிட்டா தான் காஃபி. அதில் சில பேர் கோல்டு காஃபி சாப்பிட்றாங்க, அது எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரில. காஃபினா சூடாக இருக்கணும், ஐஸ்னால் ஜில்லுன்னு இருக்கணும். எல்லாம் ட்ரெண்டெல்லாம் மாற்றின்னு வராங்க. சரி ஓகே, நான் சாப்பிட்டு கீழே போய் தம்பி கா தம்பி காசு கொடுத்துட்டியா? சூரிக்கு கொடுத்துட்டு வந்துட்டியா? சரி, ஒய்ஃப் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் கீழே போகலாம். மணி பாருங்க கரெக்டாக அஞ்சு ஐம்பது. இவ்வளோ நேரம் பேரன் இங்கே தான் விளாண்டுருந்தான். அவனுடைய அவனுடைய பொ பொருட்கள் கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷம் கழிச்சு எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்டு, இருபத்தேழு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் இருபத்தி ஏழு இருபத்தேழு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை சத்தம் இந்த வீட்டில் கேட்டிருக்கு. அது ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது, ஆனந்தமாகவும் இருக்குது. அப்படியே பார்க்குறது எங்கள் அப்பா மாதிரியே இருக்கான் அவன். பின்னாடி இல்லை அந்த பெட்டக்ஸு அந்த லெக்கு இங்கெல்லாம் அப்படியே டிட்டோ. அதுவும் ஒரு சந்தோஷம்தான். ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் இருங்க. ஹாய், போகலாமா? நீ தான் வண்டி ஓட்டணும். இந்த கேட்ச் வண்டி சார் இப்படி கீழே போட்டக்கூடாது. ரெடி? ஆய் சூப்பரா. இந்த வராரு. அவன் டியூஷனை விட்டு வரணும். நாங்கள் அவங்க அம்மா பசங்க டியூஷனில் போய் படிப்பாங்க. என் தம்பி பாருங்க, குனிஞ்ச தலை கூட நிமிர மாட்டேங்கிறான். சரி, படிக்கிற டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சாய் போலாம் வா. ஆமா, எனக்கு டியூஷன் சென்டர் இடம் தெரியும், உனக்கு தெரியுமா?
ம் போகலாம். ஆ தெரியும்.
எனக்கு தெரியும். அவன் தான் என்னை கூட்டின்னு போகிறான். நான் கடத்தின்னு போயிட்டேன்.
வேணாம்.
கடத்தின்னு எங்கடா போவேன், சுற்றி இங்கே தாண்டா வரணும் நான். ஓகே, ஏன் ரொம்ப தொலைவாடா டியூஷன் சென்டரு?
இல்லை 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 லெஃப்ட்டு.
லெஃப்ட்டு போகலாமா? பாய், பார்த்து போ. எத்தனை மணிக்கு விடுவாங்க டியூஷனு? எத்தனை மணிக்கு விடுவாங்க? முடிஞ்சா நான் வரேன். என்ன எனக்கு ஃபோன் பண்ணு, டீச்சர் இருந்து ஃபோன் வாங்கி. ம் பூ வாங்க சொன்னாங்க. ரெண்டு மூணு கடையில் இல்லை, இந்த ஆயம்மா கிட்ட இருக்குன்னு நான் நிற்கிறேன். பாட்டிமா சாமந்தி இருக்கா? எவ்வளோ அது கையில் வச்சுட்டு இருக்கிறது? சரி ஒன்று கொடுங்க. இந்த வரேன் வரேன், வண்டி நிற்க வச்சுட்டு வரேன். ஸோ ரெண்டு நாற்பது ரூபாம்மா.
ஆ ஆ ஆ இருக்கு இருக்கு, தரேன்.
சில்லறை இருக்குமா நம்மக்கிட்ட? இருக்கா? ஆ சரி சரி ஓகே.
இருந்தா கொடுங்க.
என்கிட்ட இரநூறுவா இருக்குமா. உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த பையனை விட்டு கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்னும் எழுதின்னு இருக்கான். இப்போ அந்த பையனாச்சும் டியூஷன் போகணும், படிக்கணும், வேலைக்கு போகணும்னு அவசியம். நம்ம தம்பிக்கு என்ன இருக்குது? இருந்தாலும் அவன் எழுதான். இல்லை இல்லை, நீ எழுதுனதை பாராட்டுறேன். சூரியஷ குட் பாய். அவன் பேர் சூரியகுமார் ஐயா. ஐயா தானே? ஐயாவா தாத்தாவா? சூரி தாத்தா. இல்லை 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 இல்லை, ஐயா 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 ஐயா. கோணம் இப்படி கோவம் வருது பாருங்க. சரி எழுது சூரி, எழுது சூரி, எழுது சூரி. சூரி சூரி மேவரிக் வரா போல. மேவரிக் மீராமை கூட்டின்னு வரான். மேவரிக் மேவரிக் மாவீரன். தோ கூப்பிடு மேவரிக் கூப்பிடு. மாவீரம். சரி உட்கார சொல்லுங்க. வேண்டாம். என்ன பண்ற மாவீரம்? பேசின்னு இருக்கான்.
என் மருமக குழந்தைய கொடுத்து கொடுத்துறா போல. என்ன பார்க்குறேண்ணா சூரி? பாப்பா பாப்பா வெள்ளையா இருக்கா, நான் வெள்ளையா இருக்கேண்ணா? யார் வெள்ளை? யார் வெள்ளை? நான் இல்லை, பாப்பா தான் வெள்ளையா? கூப்பிடு, பார்க்குறான் பாரு.
அக்கா
ரொம்ப ஆசையாக இருக்கான் சூரி.
கேசா கேசா ஐயாக்கா.
ஐயா ஐயா
ஹாய்
ஹாய் ஹாய்.
அக்கா அக்கா ஐ ஐயா ஐயா ஜிம்பும்பப்போ
ஐயா இல்லை, தாத்தா தாத்தா தாத்தா. சரி சரி, ஐயா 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 ஐயா.
ஐயா.
கால் முத்தம் கொடு, கால் முத்தம் கொடு, கால் முத்தம் கொடு, கால் தொட்டு முத்தம் கொடு. ஆ, அவன் நடக்கிறப்ப நீ தூக்கலாம் என்ன?
ஆ ஆ
இல்லாட்டி சாஞ்சிருவான், முதல்ல சாஞ்சிருவான், பயந்துட போகிறான். எப்படி பார்க்குறான் பாரு உன்னை. பட்டு குட்டிமா
Bye madam.
மாவீரம் பாய் பாய்மா, பாய்
பாய்.
Bye.
பாய் பட்டுக்குட்டி.
What?
அப்படியே பார்க்குறான்.
அக்கா அக்கா
Bye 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 bye.
ತುಂಬಾ ಸಾರಲ್ವಾ?
காயப்பட்டுமா பூச்சி ஆ பூச்சி. சரி, அசரஸ் அசர சூர்யா சிரிக்க என்ன பண்ணுறான்?
ஆ
சிரிக்கிறானா? சரி சரி, கொஞ்சம் வளரட்டும், நான் காமிக்கிறேன்.
அக்கா
ம், குட்டி பையன்ல. பாய் கேத்த, பாய் கேர், பாய் கேர்.
பாய்.
முத்தாந்தே முத்தந்திரேன்.
டாடா பாய்.
பாய் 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 பாய். ஒரே ஜாலி தான் சூரிக்கு. மாவீரன் வந்தோன்னு இல்லை, முத்த முத்தியா சந்தோஷம் தாங்கல சூரிக்கு.
ஆ
மாவீரன் மாவீரன் பேசுகிறான். யார் மாதிரி விக்க மாதிரி இருக்கா போலியா?
விக்கி ஐ
எனக்கு எங்கள் அப்பா பார்க்குற மாதிரி இருக்கு. தாத்தா சொன்னி பாடஸ்கி போ சொன்னி முதல்ல எங்கள் அப்பா மாதிரி இருக்கு.
ஆ
போயிட்டான். இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் மேவரிக்க நீ வணக்கம் சொல்லுவல, மேவரிக்கு வந்து வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா அவன் சொல்லுவான். மேவரிக்கும் சொல்லுவான் வந்து மூணு பேரும் சொல்லலாம் என்ன, நீ நானும் மேவரிக். போயிட்டான் மேலே போயிட்டான் மேலே போயிட்டான். மீரா மைக் thanks சொன்னியா குழந்தைய காட்டு கூட்டின்னு வந்து காமிச்சதுக்கு? எப்படின்னா கூப்பிட்டு வந்துடுறாங்க இல்லை, ஊரா பார்க்கணும் அங்கேருந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. மேலேருந்து கூப்பிட்டு வந்து கீழே காமிச்சு அங்கே ரெண்டாவது மாடி ஏறணும், இருந்தாலும் கூப்பிட்டு வந்து சூரியட்ட காமிச்சு தான் போவாங்க. என்ன பண்ணுறான் மேவரிக்கு?
காயம்
கழுத்து இப்போ தான் நின்றுட்டு இருக்கு. இப்படி இப்படி டிங் மொல்லமா. ஆ சூர்யா பார்த்து இப்படி இப்படின்னு சிரிக்கிறான்.
அப்போ பட்டா தான் மோடுற பட்டா.
ஆ நைட்டு தௌசண்ட். ஆமாம், நிறைய லுங்கி ஆயிடுச்சு. சூரிய துணி துவைக்க போனோம், நிறைய ஆயிடுச்சு.
வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நிக்க நிக்க காபி டீ காபி.
ஆ வெரி குட்.
அப்பப்பா நாளைக்கு நிக்க அப்பப்பா நாளைக்கு
சூரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம் சூரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். ஏன் சொல்லுங்க?
மாவியாடுறோம்.
என்ன பண்ணான் வந்து உன்னை பார்த்து? இவன் அப்போச்சி நான் என்ன பண்ணான், எப்படி சிரிச்சான், எப்படி அந்த அழகாக சிரிக்கிறான் சூர்யாவை பார்த்து.
அக்கா
இல்லை எப்படி நிற்கான்?
சூரிக்கு இருபத்தேழு வருஷம் கழிச்சு எங்கள் வீட்டில் குழந்தை வந்திருக்கு இல்லையா? அது சூரியன் வந்து விக்கியை வந்து சின்ன வயசில் பார்த்துருக்கான் இல்லை, அத்தோட அதே விக்கி மாதிரி இருக்கானா? அவனுக்கு ஒரு ஃபீல் இருக்கும் சூரிக்கு. அது வெளியே சொல்ல தெரியல, நம்மளுக்கு சொல்ல தெரியும், அவனுக்கு சொல்ல தெரியாது, அவ்வளோதான். ஒரு நிமிஷம். ஐயோ
ஐயோ சரிங்க
ம்
சொன்னுங்க வாங்க சொன்னுங்க வாங்க பா இட்டுக்க பா பா இட்டுமா தந்தையே தாயே உன்னை தந்தையே
உண்ண உணவும் நீர். சரி,
நான் சாப்பாடு தோசை இட்லி
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? தோசையா இட்லியா? ம் நைட்டுக்கு அவங்க வீட்டில் தோசையா?
தோ தோசை அம்மா
கொஞ்சம் வெயிட் பண்ண சார், சாப்பாடு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
வெல் வெல்
இப்போல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
ஆ
ஆ மீராமை அவனுக்கு பூவை கூட அவனுக்கு தா, சாமி இது சாமி இது. Thank you சொன்னியா?
சாக்கு
ஆ தொகை ஆசீர்வாத் கர்றஸ் ஆசீர்வாத் ஆசீர்வாத் ஆசீர்வாத்.
Ah, super super, thank you.
Super. தேவை மாதிரி தவராஜில பை
Oh, तुमका पिल्लो விக்கி ஓகேயா? ஆ, விக்கி பிள்ளை போனோம்.
மாவியாட்டம்
ஆ, மாவிக்கு காயனி போவரியா?
மாவீரன்
ஐயா
ஐயா மன காயா?
ஐயா
ஐயா மன காயா?
தாத்தா.
தப்போ தப்போ மீ தீம் பாப்பா
சரி சரி.
ஆ,
மாவீரன் மாவீரன் டாட்டாகர் பட்டுமா டாட்டாகர் டாட்டாகர்
ஐயா தாத்தா ஐயா
ஆ, டாடா கெத்தியா?
டாடா ரைட் ஓகே டாட்டா கத்தி.
பாய்
ஆ பாய் பாய் பாய்.
இங்க.
சூரி யாரே குருநாதர் யார் போட்டது பூ உனக்கு?
மேடம்.
கோயிலில் வாங்கிட்டு வந்து உனக்கு போட்டிருக்காங்க. உன் மேலே பாசம் மீராமாய்.
ஆ
ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஓகே, குட் நைட் சொல்லிடலாமா? Good night.
கொண்டு நல்ல பார்க்கணும். கப்பா கப்பா கப்.